இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? விந்தை மொழி எங்கள் மொழி, அதை வீரத்தமிழ் மக்கள் ஆவி என்போம். இந்திக்கு சந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம். எப்பக்கம் வந்து புகுந்திடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பமன்மம் இந்திதனை அழித்தொழிவோம் ஆதிக்கத்தனை. மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை ஏங்க விடோம் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வர என்று அந்த இந்தி ஆதிக்கத்தை ஒழித்தோம். தமிழ் வென்றது, தமிழர் அடையாளம் வென்றது, தமிழ்நாட்டை மீட்டோம். அந்த தொல் தமிழர் வரலாற்றை அடித்து நொறுக்குவதற்கு பாசிச கும்பல், மோடி கும்பல் இங்கு கங்கணம் கட்டி வருகிறது. தமிழ்நாட்டை ஆள்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அன்பு முதலமைச்சர் இருக்கிறார். அவர் கரத்தை வலுப்படுத்துவோம். அடிமை எடப்பாடியும் தற்குறிகளும் ஆமைகளும் ஆடுகளும் இந்த மண்ணில் வருகிற போது நாங்கள் உரக்கச் சொல்லுவோம், கீழடி தமிழர் தாய்மடி, எங்கள் தாய்மடி மீட்கிற போராட்டத்தில் கருப்பு சிவப்பு படை எப்போது நிற்கும். மாணவர் அணியின் படை, இளைஞர் அணியுடைய எங்கள் உதயண்ணாவின் கைப்பிடித்து நாங்கள் வென்று காட்டுவோம். கீழடி காப்போம்.